அடியாத்தாடி என் மனசொன்னு ரெக்க கட்டி பறக்குது சரிதானா? அடி அம்மாடி உன்னை வர வந்து மனசுல அடிக்குது அதுதானா? உயிரோடு உறவாடும் ஒரு கோடி ஆனந்தம் இவள் மேல யாரோ காணுமா? அடியாத்தாடி என் மனசொன்னு ரெக்க கட்டி பறக்குது சரிதானா? அடி அம்மாடி. மேலே போகும் மேகம் எல்லாம் கட்டுப்பட்டு ஆடாதோ, உன்னை பார்த்து அலைகள் எல்லாம் மெட்டு கட்டி பாடாதோ, இப்படி நானதில்லை, முன்ன பின்ன பார்த்ததில்லை, கூடி பேசினதில்லை, கன்னி பொண்ணு கண்ணுக்குள்ளே கட்டில் சத்தம் கண்டாயோ, படபடக்கும் நெஞ்சுக்குள்ளே பட்டாம்பூச்சி பார்த்தாயோ, இதை கேட்டாயோ? லலலலலலா, லலலலலலலா, லலலலலா, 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 லலலலலலலா. தாகப்பட்ட நெஞ்சுக்குள்ள ஏகப்பட்ட சந்தோஷம், என்ன சொல்ல பொண்ணே என்ன என்ன செய்ய உத்தேசம், உன் வந்து மான் என்ன வந்து வந்து போவதென்ன, பட்ட மரம் கூடு போட்டு ஆசைப்பட்டு ஆவதென்ன, கட்டு தடிக்கார நானும் கண்டு புள்ளியானே, தொட்டு தொட்டு தென்றல் பேச கூட்டம் கட்டி போனேனே, அடி பொன்மானே.
அடியாத்தாடி மனசுல ரெக்க கட்டி பறக்குது சரிதானா? ஒரு அலை வந்து மனசுல அடிக்குது சரிதானா? உயிரோடு உடம்பாக ஒரு கோடி ஆனந்தம் இவள் மேகமாக யாரோ காண. அடியாத்தாடி அடியம்மாடி.
பலே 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 பலே.
எதுக்கு கூப்பிட்டீங்க?
ஒரு முக்கியமான விஷயம்.
என்ன சொன்னீங்க?
இந்த இந்த இடத்து அந்த இந்த இடத்துக்கு பெரும்பச்சேரி வந்திருக்கு. பெரும்பச்சேரி மானாமரிக்கையில இருக்கு. பிரம்மச்சாரி
அப்படின்னா
நாய் உதச்சி நாரதர் மூணும் இல்லாதவர்.
அப்படின்னா அப்படின்னா
நான் கூப்பிடுறேன், நீயே பார்த்துக்க.
சரி.
சாமி பொம்பளை பிள்ளைன்னா விசுக்குன்னு வந்துடுவாங்க ஐயா.
ஆத்தாடி எத்த தண்டி.
பொம்பளை பிள்ளைன்னா பக்கத்துல வந்துடுறாப்புல சாமியார்.
நம்ம கூப்பிட்டா ஒருத்தர் வர்றாங்கல்ல.
யாரு நீங்க சொன்ன ஒரு
பிரம்மச்சாரி இவருக்கு நீ
ஏய் ஆள் நல்லா வாட்ட சாட்டமா இருக்காருமா.
எனக்கு எனக்கு தெரியும். இவர் தானே அந்த மாட்டுத்தாவணில ஜூஸ் போடுற கட்டை வச்சிருக்கிறாரு.
சமையலுக்கெல்லாம் போகக்கூடாது.
அங்க பாரு எலுமிச்சம்பழம் கட்டை வச்சிருக்காரு.
இந்த கரண்டி
ஆஹா, நான் மண்டையில பூ வச்சிருக்கேன், சாமி கொண்டையில ஏன் பூ வச்சிருக்காரு?
ஆ.
அவர் கொண்டையிலி வைப்பாரு. இல்ல நீ உன் வரவேற்ப குடுறா.
ரசமே உன் ரசாதி, ரசாவே உன் ரசாதி, ரெக்கையிட்ட ரெக்கை என்னவோ சொன்னதொரு செய்தி என்ன, ரத்தினங்கள் புன்னகையில் ஜொலிக்க ரெக்கையிட்ட ரெக்கை என்னவோ.
நாரதர் கற்பழிக்கப்பட்டார்.
கொடூரமாக கற்பழிக்கப்பட்டான்.
ஏ இங்க வேற இன்னும் கற்பழிச்சுக்கிட்டு இருக்காப்ல. ஐயா ஏ ஆடுது ஸ்கிரீன். இது ரொம்ப என்னையா சார் நிறைய நிறைய
நான் இழுச்சா பேல வரும்.
ஐயா ரொம்ப சோர்ந்து வச்ச புள்ள. ஏயா ஏ
அமைதியா இருக்கேன்.
இன்னைக்கு இன்னைக்கு தான் உருப்படியா சூப்பரான கூட்டிட்டு வந்திருக்கேன்.
ஆஹா
வாயில நிம்மதியா இருக்கேன்.
நானும் இருக்க இங்க இல்ல, நானும் இருக்கேன்
ஏய் எப்படி பிள்ளைய விட்டுருக்க வாயா.
பூவை நானோ பூ போல் சிரிக்க மாலையிட வந்த மயக்கம் அது மாலை வரை இங்கு இருக்கும்.
ஏய் மறுபடிக்கும் ஸ்கிரீனுக்குள்ள போயிட்டானையா? ஏய் ஏய் ஐயா அப்பா. ஏய்
சாமியார் வெறித்தனமாக கொடூரமாக கற்பழிக்கப்பட்டார்.
ஏய், என்னடா ஆளை கூட்டிட்டு வந்திருக்க?
ஏய்யா ஏய் சாமியார் கற்பழிக்கிறாரா இல்ல இந்த புள்ள சாமியார கற்பழிக்கிறா?
ஏய், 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 என்ன ஆளு கூட்டிட்டு வந்திருக்க?
ஏன்
ஏய் அந்த இடுப்பு பிடிச்சிட்டு வர்றாரு வாரியா.
என்ன ஆளு கூட்டிட்டு வந்திருக்க? அந்த ஆளு ஒழுங்கா செய்ய மாட்டேங்கிற, என்ன ஆளு கூட்டிட்டு வந்திருக்க? ஏய், இன்னும் ஒரு ஐநூறு ரூபா சேர்த்து கூட கூட்டிட்டு வரேன். நாலு நல்ல ஆளா கூட்டிட்டு வா.
இரு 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 நல்ல ஆளை கூட்டு வர்றேன். முதல்ல இவற்றை கேட்டுக்கிறேன். ஒரு நாலாயிரம் ரூபா கொடுங்க.
ஏய் எதுக்கியா?
நாலு குத்து டபக்கு டபக்குன்னு
டேய் யார் முதல்ல?
நாலாயிரம் ரூபா கொடுக்கணுமே. சும்மா வாசியில நொங்குதுங்களா சரி வெள்ளம் அப்படி நேச நக்கிட்டு போறதா.
எதுக்கு?
சுவாமி, நீங்க கவலைப்படாதீங்க.
ஆ
ஆ
நாலாயிரம் ரூபாய் அவர் கொடுக்க தேவையில்லை. அவர் சொத்தை கூட எழுதி வாங்கிக்கலாம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. எப்படியா இருந்தாலும் இன்னும் பத்து மாசத்துல குட்டி நாரதர் பிறப்பாரு.
சந்தோஷம் சந்தோஷம்.
டேய்
அப்ப அந்த வந்துருச்சா? அப்ப உங்க
ஆனா இன்சில் மட்டும் ஓ இன்சில்.
அதை பத்தி ஒண்ணும் இல்லை. இன்னும் ரெண்டாயிரம் சேர்த்து ஆறாயிரம் ரூபா கணக்கு.
எதுக்கு?
காசு கொடுக்கல வண்டியில விட்டு தள்ளிடுவேன்.
எதுக்கியா?
இந்த சீசன் முடிஞ்சு வச்சு நாத வேணும் காசு கொடுங்க.
எதுக்கியா?
ஏய் நாலு குத்து டபக்கு டபக்குன்னு
போடா முட்டாப்பல.
ஏ தீபாவளி வருது, ட்ரெஸ் எடுக்கணும். என்ன அப்படியா?
காலையில சீட்டு காசு கட்டணுமியா? ஒரு நாலாயிரம் ரூபா குடியா.
ஏய் ஏய்
ஏய் யார் யாது?
வீட்டுல என் பொண்டாட்டி தவணை கட்டணும் விட்டுருக்காயா.
யார் யாது?
அட நீ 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 குத்துனது கூட வேண்டாம், ஏன் நான் குத்துனதுக்காக குடியா?
பார்த்து ஏதாவது ஒரு ரேட்டை போட்டு குடியா.
நீ குத்துறதுக்கு நாலாயிரம், இவ குத்துறதுக்கு ரெண்டாயிரம், மொத்தம் ஆறாயிரம் ரூபா குடியா.
ஏய்
சீட்டு காசு கட்டணுமியா, தவணை கட்டணுமியா, என் பொண்டாட்டி ஐராயா.
முட்டாப்ப. யார் யாது?
ஒரு ஐநூறு ரூபா கூட குறைச்சிட்டு குடியா.
ஏழை
இரியா, ஒரு அரை லிட்டர் ஒரு
ஏய் ரொம்ப ரொம்ப அதிகமா இருக்கியா?
கோவப்படாதே சாமி, அந்த ஆள் அப்படித்தான். ஒரு அரை லிட்டர் பால் வாங்கிட்டு வா, இன்னும் ரெண்டு குத்து குத்திக்கிறேன்.
டேய் கொடுமையலா?
ஆறாயிரம் ரூபா தர முடியுமா முடியாதா?
எதுக்கியா கொடுக்க சொல்ற?
நல்லா இருந்துச்சுல
டேய் என்னை பார்க்கல உனக்கு எப்படி தெரியுது?
பார்க்கையில ரொம்ப கிறங்கி போய் தெரியுது. மாத்திரை ஐயா இம்புடு குத்துது மாத்திரை ஓட்டியா?
நல்லா இருந்துச்சானா? உங்க அப்பாட்ட வாங்கியிருப்பாரோ?
இல்ல
இப்ப நான் என்ன சொல்றேன் இங்க வாவே. அண்ணே தெரியா
ஆறாயிரம் ரூபா குறைச்ச வாய் குறைச்சாங்கல்ல குறைச்சி வர்றா அப்படியே
ஆ,
ஐயா கோவப்பட்டாரே போய் நாரதர் வேஷம் ஒண்ணு வேணாம்.
இல்ல இல்ல இல்ல, இவர் எதுக்கு கழட்டி கொடுத்துருக்காரு தெரியுமா?
அந்த முக்கு ரோட்ல உட்காந்து
இது இடைஞ்சலா இருக்குதான், இதை ஒதுக்கி வச்சுட்டு குத்தணுமா? அப்ப உன் கணக்கு பத்தாயிரம் ரூபாய்.
கோவப்படாதீங்க சாமி. இங்க பாருங்க, இங்க ஒரு உண்ணி ஒட்டியே இருக்கு.
சரி, அதெல்லாம் இருக்கட்டும். யார் இந்த பிள்ளை?
ஏன்
உங்கள் தானே. வாழ்க வளமுடன். அற்புதமான வரவேற்பு. உள்ள இன்னொரு சத்தம் கேட்டுச்சு.
ஏன் சாமி உடம்புல ஒத்த துளி மசுறு இல்லையே, அந்த நடுவுல மட்டும் கொஞ்சோண்டு மசுறு இருக்கே, அது எப்படி?
சீ,
இதை நான் எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கேன்.
அது உண்ணி மாறியில தெரியுது.
விளையாட்டு பேசாம இல்லையா? சரி, அதெல்லாம் இருக்கட்டும். உள்ள இன்னொரு சத்தம் வர சொல்லுங்க.
ஏன் தங்கை? தங்கச்சி.
இந்த நாட்டின் சரித்திரம் ஏட்டை பாருங்கள், நல்லது கெட்டது புரியும். எங்கள் தொண்டை நாட்டின் வெற்றி என்ப வாகை பூவில் தெரியும். இந்த மண்ணின் சரித்திரம் கேளு, அதை மகத்துவம் என்றே கூறு. இந்த மண்ணின் சரித்திரம் கேளு, அதை மகத்துவம் என்றே கூறு. நாட்டின் சரித்திரம் கேட்டு பாரு, நல்லது கெட்டது தெரியும். தொண்டை நாட்டின் வெற்றி என்பது வாகை பூவில் உறையும். குறிஞ்சி நாட்டை காவல் காக்கும் குலமகள் இங்கு நானே. குறிஞ்சி நாட்டை காவல் காக்கும் குலமகள் இங்கு நானே. இங்கே பயிரை காத்திட ஆலோலம் என இசைப்பவள் இங்கு நானே. இந்த மண்ணின் சரித்திரம் கேளு, அதை மகத்துவம் என்றே போற்று. நாட்டின் சரித்திரம் கேட்டு பாரு, நல்லது கெட்டது தெரியும். பச்சை மயிலின பாட்டை கேட்டு நடனம் இங்கே புரியும். பச்சை மயிலின பாட்டை கேட்டு நடனம் இங்கே புரியும். ஒரு கிச்சல் பறவை கிண்டல் செய்து கின்னாரம் இங்கே இசைக்கும். ஒரு குயிலிசை கூட்டம் கூடும், சிட்டு குருவியின் சிறகை விரிக்கும். ஒரு குயிலிசை கூட்டம் கூடும், சிட்டு குருவியின் சிறகை விரிக்கும். இந்த நாட்டின் எல்லை பாரு நல்ல
அது புரியும்.
எங்கள் கொங்கை நாட்டின் வெற்றி என்பது வானை பூவில் தெரியும். அண்ணா
முக்கியமான விஷயம்.
சொல்லுங்க அண்ணா.
அந்த ஆள் பேர் என்ன? ஆ, நாரதர் வந்திருக்கிறார்.
இங்க என்ன வேலையா வந்திருக்கு? பொம்பளை பிள்ளை இருக்கிறதுக்கு அவருக்கு என்ன வேலைங்க? என்ன வேலை அப்படின்னு கேட்க வேண்டியதானே.
எதுக்கோ வந்திருக்கிறார் கேட்டேன்.
பொம்பளை பிள்ளை இருக்கிறதுக்கு நாரதருக்கு என்ன வேலை?
என்னமோ வந்துகிட்டு ஆசீர்வாதம் பண்ணணும், பார்க்கணும், எல்லாரையும் பார்க்கணும் பார்க்கணும், ஒத்த காலில் நின்றுட்டு கிடக்காரு.
யாருக்கு வாதம்?
என்னமோ தெரியல, அவர்தான் கேட்கணும்.
இல்லை என்னமோ வாதம் சொன்னியே.
பிடிவாதம் அவருக்கு ம் தெரியல, வாதம் இல்லை.
யாருக்கு பிடிவாதம்? எனக்கு இருக்கு. வாதம் யாருக்கு இருக்கு?
வரட்டும், வாத வாதத்துக்கு மருந்து இருக்கு, பிடிவாதத்துக்கு அப்படின்னு பார்ப்போம்.
இருக்கு. பிடிவாதத்துக்கு மருந்து இருக்கு. ஓங்கி அப்படின்னு வச்சுக்க, பிடிவாதமா ஒன்னாவது, அவ்வளவுதான்.
ம் ஐயா சாமி நான் இல்லை.
அதேதான், எல்லாத்துக்கும் மருந்து இருக்கு.
வர சொல்லுவா.
அழைத்து வாருங்கள்.
வர சொல்றேன். வாங்க சாமியே. ஏ சாராயம் கேட்கிறாரு வந்தாலு. சாராயமா? நான் சொன்னேன்ல சாராயம் கேட்கிறாருன்னு. கட்டிங் தான் இருக்கு, அதுக்கு மேல இல்ல.
அப்படி ஒரு சுத்து சுத்திட்டு கிளம்புறீங்களா?
ஏய்
சுத்திட்டு கிளம்புறீங்களா?
நான் எப்ப எப்பன்னு தான் கிடைக்கும்.
புண்ணியமே ஒரு வாகிய முனியே புனத்தில் எழுந்தருளும், இந்த வனத்தில் எழுந்தருளும்.
உனத்தில் எழுந்தருளும், இந்த வனத்தில் எழுந்தருளும்,
புண்ணியமே ஒரு வாகிய முனியே புனத்தில் எழுந்தருளும், இந்த வனத்தில்
இந்த வனத்தில் எழுந்தருளும்.
பூரணாகம் விதியும் அறிந்த போதா எழுந்தருளும், ஒரு போதாய் ஆ புண்ணியமே ஒரு வாகிய முனியே புனத்தில் எழுந்தருளும், இந்த வனத்தில் எழுந்தருளும். ஆகமையாவும் விதியும் அறிந்த அன்பே எழுந்தருளும், திணை வனத்தில் எழுந்தருளும், எங்கள் வனத்தில் எழுந்தருளும். காந்தள் ஆம்பல் அனிச்சம் குவளை குறிஞ்சி வெட்சி செங்கோடு வெறி தேமா செம்மணிப்பூ பெருமூங்கிற்பு கூவினம் எருளாம்பு மராமரப்பு களிரம் வடவளம் வாகை வெட்பாலை எருவை சேர்விலை கருவிலம்பு வான் பயணி குரவம் பச்சிலைப்பு மகிழம்பு காயாம்பு ஆவாரம்பு சிறுமூங்கிற்பு சூரைப்பு பூளைப்பு குன்றிப்பு குறுங்கிளை மருதம் கோங்கம் மஞ்சாடி திலகம் பாதிரி செருந்தி அதிரல் செண்பகம் கரந்தை காட்டு மல்லி மாம்பு தில்லை குள்ளை முல்லை பிடலை செங்கருங்காலி வாழை வள்ளி நெய்தல் தாழை தளவம் தாமரை ஆழல் மவ்வல் கொருடி சேமல் செம்மன் வெண்கோமல் கைதை சுரப்புன்னை காஞ்சி கருங்குவளை பாங்கர் மரவம் தனக்கம் சங்கை கருணச்சிப்பு தும்பை துளாய் நந்தி நரவம் பகடை பல்லாசம் அசோக வஞ்சி பத்திரிகம் கொன்றை இலவம் அரும்பு ஆத்தி அவரை தாந்தோன்றி புன்னாகம் பாரம் பீர்க்கம் குறுக்கத்தி சந்தனப்பு அயிர்ப்பு நாகாந்தப்பு நாகார்ப்பு நன்னல் நரி வேங்கை எருக்கு குருந்தம் புன்னை பாலை. மொத்தம் தொண்ணூத்தி ஒன்பது மலர்கள் இந்த மண்ணில் மலர்ந்த மலர்கள் இன்னைக்கு இல்லை. ஆனா ஒவ்வொரு மலர்களுக்கும் ஒரு மருத்துவ குணம் உண்டு. வயசானவங்களுக்கு தெரியும். ஒவ்வொரு மலர்களுக்கும் மன்னருக்கும் சம்பந்தம் உண்டு. ஒவ்வொரு மலர்களுக்கும் பெண்களுக்கும் சம்பந்தம் உண்டு. எந்த மலர் சூடினால் அவள் எண்ணம் குணம் உடையவளான்னு வச்சு கணிப்பாங்க. பெண் பார்க்கும் படலம் இருக்கும்போது அவ என்ன பூ விரும்பி வைக்கிறாளோ அந்த அளவு குணம் இருக்கும் அப்படின்னு அவ்வளவு இருக்கு. மலர்களுக்கும் முனிவர்களுக்கும் சம்பந்தம் உண்டு. மலர்களுக்கும் தெய்வங்களுக்கும் சம்பந்தம் உண்டு. மலர்களால் சாம்ராஜ்யம் அழிஞ்சிருக்கு. மலர்களால் தெய்வங்களை வந்து சாபம் வாங்கியிருக்காங்க. இந்த மாதிரி நிறைய விஷயம் இருக்கு. சாமி வந்திருக்கீங்க இந்த மட்டுக்கு ஆசி. இந்த மலர்கள் தூவி தான் உங்களுக்கு வரவேற்பு கொடுக்கணும். பூக்கள் இல்லாத காரணத்தால் பூக்களின் பெயர்களால் வரவேற்பு. ஒரு இருபது நிமிஷம் பேசுவோம். நிறைய பாட்டு நானே என்ட்ரன்ஸில் நிறைய பேசுவேன். இன்னைக்கு என்ன மழை பெஞ்சு ஒரு மாதிரி கத்த கட்டத்தில் கட் பண்ணிட்டு பாட்டாக தான் பாடிட்டு போனேன். இல்லை நிறைய பேசுவேன். ஐயப்பன் பாட்டை நான் பாட்டு சொல்லுவேன். அதனால நிறைய மணி மூணே ஆயிடுச்சு. ஒரு மூணே முக்கால் வரைக்கும் ஒரு அரை மணி நேரம் நிறைய நீங்கள் பாடிட்டீங்க. அதனால வாழ்த்து பாட்டு கூட வேண்டாம். நீங்கள் நேராக இடத்துக்கு வந்துடுங்க.